ஆசிரியை, ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியை, வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய நமது அன்பிற்குரிய திருமிகு ராணி வில்ஃபிரெட் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். அந்த தாய் தமிழை கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக பலவிதமான மாணவர்களுக்கு தன்னுடைய உழைப்பாலையும் அன்பாலையும் பயிற்றுவித்த நம்மளுடைய ராணி வில்ஃபிரெட் அம்மா அவர்களை வணங்கி வரவேற்கிறேன். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. தாய் தகப்பனுக்கு அப்புறம் தெய்வத்துக்கு முன்னாடியே வச்ச அந்த குரு அவங்க இன்னைக்கு இந்த குழந்தைகள் தின சிறப்பு நிகழ்ச்சியில நம்மளோட கலந்து நம்ம குழந்தைகளுக்காக வாழ்த்துரை சொல்ல வந்திருக்காங்க. நம்ம ராணி அம்மா அவங்க நம்ம இளமாறனுடைய ஆசிரியை. அவர் இப்பவும் இந்தியா போகும்பொழுது அவங்க ஆசிரியர்களை எல்லாம் போய் சந்திச்சு அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, இன்னமும் தொடர்புல இருக்காருங்கிறது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. அம்மா இந்த சூழலையும் நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்கிறது. அவங்களுடைய மற்றொரு ஆசிரியை நிர்மலா அவர்களும் இணைஞ்சிருக்காங்க. அவங்களையும் வரவேற்கிற இந்த நேரத்துல மகிழ்ச்சி அம்மா. ஆஹ் நம்ம முன்னாடி பேசுறதுக்கு, அம்மாவை அழைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருக்குறள். உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்று கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வர் முன்னாடி ஏழைகள் எப்படி பணிவோடு நிற்பாங்களோ அந்த மாதிரி கற்றவர் முன்னாடி பணிஞ்சு நின்னு அவங்க அறிவு செல்வத்தை நம்மளும் வாங்கிக்கணும். என்னைக்கும் நம்ம ஆசிரியர்களை வாழ்நாள் முழுக்க மறக்காம அவங்க கிட்ட நம்மளுடைய நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே மூல காரணமே அவங்கதான். அந்த அம்மா இன்னைக்கு குழந்தைகளுக்காக நம்ம கூட இணைஞ்சிருந்து வாழ்த்துரை வழங்க வராங்க. வாங்கம்மா, எங்களுக்காக உங்க வாழ்த்துறையை கொடுங்க.
நன்றி ஆனந்தி. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த அருமையான விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கின்றேன். தமிழருக்கான தனித்துவ தளமாகிய இந்த திணையின் மூலமாக நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த அருமையான விழாவிலே அடியாளுக்கு ஒரு வாய்ப்பினை கொடுத்த இளமாறன், என்னுடைய பிள்ளை இளமாறனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஏன் பிள்ளை என்று சொல்லுகிறேன் என்றால், நான் திருச்சியிலே, அதாவது இந்தியாவில் உள்ள திருச்சியில் உள்ள பாரத மிகுமின் நிறுவனத்தின் வளாகத்திலே மிக்க புகழ் பெற்ற ஆர் எஸ் கே மேல்நிலை பள்ளியிலே தமிழாசிரியையாக பணியாற்றிய பொழுது எட்டு ஒன்பது வகுப்புகளில் அநேக பிள்ளைகள் படித்தார்கள். அந்த பிள்ளைகளில் ஒன்றுதான் இந்த இளமாறன். இந்த இளமாறன் அங்கு பெற்ற பண்புகளையும் கற்ற அழகிய தமிழையும் சுமந்து வந்து இத்துணை மைல்களுக்கு அப்பால் அதை பரப்பிக் கொண்டிருப்பதை கேட்டு என் உள்ளம் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. எப்படி என்றால், ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த தாயின் மகிழ்ச்சி என் உள்ளத்திலே பொங்குகின்றது. இளமாறனை வாழ்த்துகின்றேன். விசேஷமாக இந்த நாளின் சிறப்பு விருந்தினராக இருக்கின்ற குழந்தைகள் மத்தியிலே தன்னை ஒரு குழந்தையாக பாவித்து குழந்தைகளோடு குழந்தையாக இரண்டர கலந்து தன்னுடைய தமிழ் பணியினை செய்து வருகின்ற சிறுவர் இலக்கிய செம்மல் திரு கன்னிக்கோவில் அவர்கள், ராஜா அவர்களை இந்த இடத்திலே மனதார வாழ்த்துகின்றேன். காரணம், அவர்கள் ஆற்றும் இந்த பணி மிக மிக சிறந்த பணி. அதுவும் இந்த காலகட்டத்திலே பிள்ளைகளுக்கு ஏற்ற விதமாக தன்னுடைய பணியை செய்வதை கேட்டு உள்ளம் மகிழ்கின்றேன். கதைகளை கூறுவதை பல்வேறு கோணங்களிலே அவர்கள் எடுத்துச் செல்வதும் பல்வேறு கோணங்களில் பிள்ளைகளை அழைத்து செல்வதும் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. அவர்களை மனதார வாழ்த்துகின்றேன். அவர்களுடைய சேவை இன்னும் சிறக்க என் உள்ளம் அவர்களை வாழ்த்துகின்றது. ஒருவேளை ஒரு இடத்திலே முத்துக்கள் சிதறி கிடக்குமானால் அதை மாலையாக்க வேண்டுமானால் அதற்கு ஒரு நூல் தேவை. ஆம், அந்த நூலை போன்றவர்கள் தான் நீங்கள் அத்துணை பேரும் ஒருங்கிணைத்து செயல்படுகிற ஒருங்கிணைப்பாளர்கள் அத்துணை பேரும் என்பதை நான் இந்த இடத்தில் சொல்ல விரும்புகின்றேன். சகோதரி ஆனந்தி, திரு ரவி, திரு பாலா, திரு பிரபு, திரு இளமாறன் என்று சொல்லி ஒருங்கிணைப்பாளர்களை குறித்திருந்தார்கள். இவர்கள் மட்டுமல்ல, இப்பொழுது நான் திரையிலே அநேகரை காண்கின்றேன். இதற்கு ஒருங்கிணைக்க, ஒத்துழைக்க, உழைக்க, கரம் கொடுக்க அத்துணை பேர் வந்திருக்கிறீர்கள். உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். உங்களுடைய சேவையானது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. உங்களுடைய சேவை மகத்துவமான சேவை, இது தனித்துவமான சேவை, இது தன்னலமற்ற சுயநலம் இல்லாத பிறநலம் பேணும் சேவை. ஆகவே உங்களுடைய சேவைக்கு அளவே இல்லை. உங்கள் யாவரையும் என் மனதார வாழ்த்துகின்றேன். இன்று குழந்தைகள் தின நாள் என்பதனால் அந்த மகிழ்ச்சியோடு அருமை சிறு பிள்ளைகளை கண்டு அவர்களோடு பேச வேண்டும் என்பது என் மன விருப்பம். இப்பொழுது நான் ஒரு சில கருத்துக்களை என் குட்டி பிள்ளைகளுக்கு சொல்லுவதற்கு ஆசைப்படுகிறேன். குட்டி பிள்ளைகளை கவனிக்கிறீர்களா? உங்களுக்கு சொல்ல போகிற கருத்துக்களை கேட்டுக்கொள்ளுங்கள். அருமை பிள்ளைகளே, நீங்கள் இந்த அழகான தமிழை கற்றுக்கொள்ள சிறந்த வாய்ப்பினை பெற்றிருக்கிறீர்கள். இது என் உள்ளத்தை அதிகமாக மகிழச் செய்கின்றது. நீங்கள் கற்றுக்கொள்ளும் இந்த தமிழானது உங்கள் வாழ்க்கையிலே பல்வேறு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் கொஞ்சம் கூட ஐயமே இல்லை. உங்கள் மனதை தைரியப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், உங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தும் இந்த தமிழ். இந்த தமிழானது பிறருக்கு உதவி செய்யும் மன பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இது உங்களையும் மகிழ்விக்கும், பிறரையும் மகிழ்விக்கும். அத்துணை சிறந்தது இந்த தமிழ். அதை நீங்கள் கற்று வருவதை அறிந்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமை குட்டி பிள்ளைகளே, ஒரு கட்டிடம் ஒன்று எழும்பிக் கொண்டிருந்ததாம். அந்த கட்டிடத்தை கண்காணிக்க ஒருவர் தினமும் வருவாராம். அப்பொழுது அந்த கட்டிடத்தின் கீழே ஒரு சில சிறார்கள் விளையாடி கொண்டிருப்பார்களாம். என்ன விளையாட்டு தெரியுமா? நீங்கள் விரும்புகின்ற சிக்கு சிக்கு ரயில் வண்டி என்ற அந்த விளையாட்டு. ஒருவர் ஆடையை ஒருவர் பிடித்து கொண்டு விளையாடுவார்களாம். இப்படி விளையாடும் பொழுது ஓரமாக ஒரு சிறுவன் நின்று கொண்டு ஒரு பச்சை இலையை அசைத்து கொண்டு அந்த வண்டி ஓடுவதற்கு அவன் கையாட்டுவானாம். இது தினமும் நடக்கும். அந்த பையன் அவ்விதமாகவே தன்னுடைய கையை அசைத்து கொண்டிருப்பானாம். இதை கண்டு கொண்டிருந்த அந்த கண் பார்வையாளர் கீழே இறங்கி வந்து சிறுவனை பார்த்து, தம்பி, அவர்களெல்லாம் ரயில் வண்டியை ஓட்டுவதற்கு ஒரு நாள் ஒருவன் முன்னே இருக்கிறான், அடுத்தவன் பின்னே இருக்கிறான், அடுத்த நாள் பின்னிருப்பவன் முன் வந்து விடுகிறான். இப்படி அவர்கள் மாற்றி மாற்றி ரயிலை ஓட்டுகிறார்களே, நீ மட்டும் ஏன் அந்த வண்டியோடு சேரவில்லை என்று சொல்லி கேட்டானாம். அதற்கு அந்த சிறுவன் என்ன சொன்னான், அவர்கள் எல்லாம் ஒருவர் சட்டையை ஒருவர் பிடித்து கொண்டு செல்வார்கள், ஆனால் என்னை யாரும் பிடிக்க முடியாது என்று சொன்னானாம். இவருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன் என்று கேட்டவுடனே அந்த தம்பி சிறுவன் திரும்பி தன் முதுகை காட்டினானாம். முதுகிலே அவன் சட்டையின் பாதி பகுதி இல்லை. அதை பிடித்து கொண்டு செல்வதற்கு பிறரால் முடியாது என்பதனால் அவன் தினமும் வண்டியை ஓட்டும் பச்சை கொடி காட்டுபவனாகவே நின்று கொண்டிருந்தானாம். இதை பார்த்தவுடன் அந்த பெரியவருக்கு மனதிலே ஒரே வருத்தம். ஆனால் அவர் மனதிலே ஒரு சிறிய குரல் ஒன்று நினைவுக்கு வந்ததாம். பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் அவருக்கு வந்ததாம். ஈதல் இசைப்பட வாழ்தல், அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற குரல் நினைவுக்கு வந்தவுடனே அவர் விரைந்து சென்று புதிய சட்டை இரண்டை வாங்கி கொண்டு வந்து கொடுத்தானாம்.
அந்த சட்டையை மறுநாளிலே அந்த சிறுவன் போட்டுக்கொண்டு அந்த வண்டியின் முன்பகுதியில் இருந்து அந்த ரயிலை ஓட்டி கொண்டு போனானா. மகிழ்ச்சியோடு கையசைத்து அந்த பெரியவர் மகிழ்ந்தார், அந்த சிறுவனும் மகிழ்ந்தான். காரணம், அந்த தமிழ் அவனை உதவி செய்ய செய்தது. அது போலத்தான் என் குட்டி பிள்ளைகளே, இந்த தமிழ் உங்கள் மனதை பண்படுத்தும், உங்களை பக்குவப்படுத்தும். ஆகவே நீங்கள் கற்றுக்கொள்ளும் இந்த தமிழ் உங்கள் வாழ்வில் பெருமை சேர்க்கும். இந்த நேரத்திலே நான் உங்கள் பெற்றோரை வாழ்த்தாவிட்டால் பயனில்லை. ஆகவே அன்பு பெற்றோர்களே, நீங்கள் உதவி செய்யவில்லை என்றால், நீங்கள் முன் வரவில்லை என்றால் இந்த அருமையான சேவை நடைபெற முடியாது. உங்களை நான் மனதார வாழ்த்துகின்றேன். ஒரு வீட்டிலே ஒரு தந்தை, ஒரு தாய், ஒரு இளம் சிறுவன். இந்த தந்தை ஒரு அழகான காரை வாங்கினாராம். அந்த கார் மிகச்சிறந்த கார், விலை உயர்ந்த கார். எனவே அதை யாரும் தொடக்கூடாது என்று சொல்லி பத்திரமாக வைத்துக் கொள்வாராம். அதை துடைத்து துடைத்து அழகாக பார்த்து கொண்டிருப்பாராம். அப்பொழுது ஒரு நாள் அந்த வீட்டில் இருந்த அந்த சிறுவன் அந்த காரின் பிற்பகுதியிலே சென்று தன் கரத்தினால் எதையோ எழுதி கொண்டிருந்தானாம். இதை அந்த தந்தை பார்த்துவிட்டு மிகுந்த கோபமடைந்து, இந்த புதிய காரில் எதையோ வைத்து கிறுக்குகிறானே என்று சொல்லி கோபமாக விரைந்து ஓடி வந்தாராம். அப்பொழுது அவர் கீழே குனிந்து பார்க்கும் பொழுது அந்த கார் பகுதியிலே படிந்திருந்த அந்த தூசியிலே அந்த பிஞ்சு கரங்கள் I love you dad என்று எழுதியிருந்தார். அப்படியே தூக்கி தந்தை அணைத்து கொண்டாராம். ஆம் பெற்றோர்களே, அந்த சிறுவின் சிறுவன் தனக்கு மட்டுமே தன் தந்தை தாயின் கவனம் வேண்டும், தன்னை மட்டுமே கவனிக்க வேண்டும், பிறவற்றிற்கு முதலிடம் கொடுக்காதபடி தனக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்ற பருவமாக இருந்தது. அதே பருவத்தில் தான் இன்று உங்கள் பிள்ளைகளை இந்த தமிழுக்கு அனுப்புகிறீர்கள். அப்படிப்பட்ட பருவம் இந்த தமிழை கற்றுக்கொள்ளும் இனிமையான ஒரு பருவமாகும். ஆகவே பருவம் அறிந்து காலம் அறிந்து பிள்ளைகளை நீங்கள் படிக்க அனுப்புகிறீர்கள். ஆகவே உங்களை நான் மனமாற வாழ்த்துகின்றேன். நீங்கள் இந்த அருமையான சேவைக்கு உறுதுணையாக இருப்பது என் மனதிற்கு மிகுந்த மகிழ்ச்சியாய் இருக்கிறது. இப்பொழுதும் நான் ஒரு சில குறிப்புகளை, அதாவது ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகின்றேன். நீங்கள் அநேக முறையிலே தமிழை செய்து வருகிறீர்கள். இதற்கிடையே சிறு நாடக பாத்திரங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து ஒரு சில தொடர்களை அவர்களாக பேச வைப்பீர்கள் என்றால் அது மிக பலனுள்ளதாக இருக்கும். அநேக பாடல்களை கற்று ஒருவேளை அவற்றை எல்லாம் காலம் கடந்து நினைவு வைத்துக் கொள்வது அரிது. ஆனால் ஒரு முறை நடித்திருந்தாலும், ஒரு சில வாசகங்களை தமிழ் தொடரை படித்திருந்தாலும் அது அவர்கள் மனதை விட்டு என்றும் அழியாது. இது உண்மையான கருத்து. ஆகவே சிறு நாடக பாத்திரங்களை அறிமுகப்படுத்த உங்களை வேண்டுகின்றேன். அது மட்டுமல்ல, உயிர் எழுத்துக்களை பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்த, எழுத அறிமுகப்படுத்த வேண்டுகின்றேன். ஏனென்றால் ஆ என்பது அம்மா அப்பா என்பதன் முதல் எழுத்து என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லும் பொழுது உள்ளத்திலே ஒரு இனிமை பிறக்கும். ஆகவே அந்த எழுத்து பயிற்சிக்கு நீங்கள் ஒரு சிறப்பிடம் கொடுப்பீர்களானால் அதுவும் மிகுந்த வாய்ப்பாக இருக்கும். இது எனது சிறிய வேண்டுகோள் உங்கள் முன்னிலையில் வைக்கின்றேன். அருமையான பிள்ளைகளை பார்த்து உங்களோடு பேசி உங்களோடு இரண்டர கலக்கும் இந்த அருமையான வேலைக்காக மிகவும் நன்றி சொல்லுகிறேன். ஒரு தேன் கூடு அழகாக அமைக்கப்பட்டிருக்கும் பொழுது அதன் உள் இனிமையான தேன் இருக்கும். அந்த தேன் கூட்டிற்கு அநேக தேனீக்கள் சேர்ந்தால்தான் அந்த கூடு அமைகின்றது. அதுபோலதான் நீங்கள் அத்துணை பேரும் இணைந்து அமைத்திருக்கும் இந்த தமிழ் கூடு மிக்க இனிமையான தேன் நிறைந்த கூடு. இந்த தேனை பருக பிள்ளைகள் உங்களை நாடி வந்திருக்கிறார்கள். நீங்கள் செய்யும் இந்த அருமையான சேவை என் உள்ளத்தை பூரிப்படைய செய்கிறது. உங்களை எல்லாம் நேரில் வந்து வாழ்த்த வேண்டும் போல இருக்கின்றது. உங்களை மனதார வாழ்த்துகின்றேன். எல்லா நலன்களும் பெற்று உங்களுடைய சேவை இன்னும் சிறக்க வேண்டுகின்றேன். நீங்கள் வளம் பெற்று இந்த உலகிலே நலம் பெற்று ஆசியோடு வாழ வாழ்த்துகின்றேன். இந்த அருமையான வாய்ப்புக்கு, இந்த அழகான அமைப்புக்கு நன்றி கூறி வந்திருக்கும் அத்துணை பேருக்கும், கேட்டுக்கொண்டிருக்கிற பிற சிறு பிள்ளைகளுக்கும், வந்திருக்கும் அருமையான சகோதரியின் உடன் ஆசிரியை இன்னும் அத்துணை பேருக்கும் நான் என உளம் மாற நன்றி கூறி உங்கள் யாவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
ரொம்ப சிறப்புமா. மனம் எனக்கு பேச்சே வரல, எனக்கு மனம் ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. உங்களுடைய நான் ஆசிரியை நம்ம ராணி வில்ஃபிரெட் அம்மா வந்து ஆர் எஸ் கே மேல்நிலை பள்ளி திருச்சியில இருக்கிற பள்ளியில முப்பது வருடங்களுக்கு மேலா தமிழாசிரியா இருந்து ஓய்வு பெற்றவங்க. அம்மாவுடைய பேச்சுல ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. குட்டி பிள்ளைங்களுக்கு நீங்க சொன்ன அறிவுரைகள், அது கருத்துக்கள் எல்லாத்தையும் நாங்க எடுத்துக்கிறோம் அம்மா. நீங்க சொன்ன மாதிரியே சின்ன சின்ன வடிவங்கள்ல நாடகம் மூலமாவும் தமிழை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றோம். நீங்க சொன்னது ரொம்ப உண்மை. என் குழந்தை அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது திருவிளையாடல் டிராமா போட்டோம். இன்னைக்கும் அவ வந்து அதை விறகு வாங்கலையோ விறகுன்னு அந்த அந்த வசனங்கள் எல்லாமே அவ மனசுல நின்னு போச்சு. நீங்க சொன்னது ரொம்ப சரி. நாங்க அதை ஆஹ் பிள்ளைங்களுக்கு கண்டிப்பா செய்யறோம் அம்மா. உங்களை ஆசையை நிறைவேற வழி பண்றோம். மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கம் எங்க எல்லாரும் சார்பா. ஆஹ் ஆர் எஸ் கே மேல்நிலை பள்ளிக்கும் உங்களை போன்ற சிறப்பான ஆசிரியர்களை எங்களுக்கு கொடுத்த பள்ளிக்கும் இந்த நேரத்துல எங்களோட நன்றியை.
நன்றி.